வரலாற்றை திருடுகிறார்கள். யார் வரலாற்றை யார் திருடுவது? கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் தம்பிகளே. பள்ளிக்கூடத்து பக்கம் கூட போகாம, எதையும் வாசிக்காமல், எதுவும் தெரியாமல் ஏதேதோ நீங்கள் ஊடகங்களில் என்னை பற்றியெல்லாம் பேசினால் நான் சான்றுகளோடு பேசுவேன், சிதைத்து சின்னாபின்னமாக்கி விடுவேன். எனவே
இதோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பாக்ஸில் போய் Moovendar Media 2ன்னு அடித்தாலே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து Moovendar Media 2 வந்துருச்சா? இதில் வந்துட்டு மேலே உள்ள சேனல், ஏன்னா இப்போ தான் நம்ம புதுசாக வந்து சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் அந்த சேனல். அதனால் வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டீங்க அப்படின்னா இதில் போட்டிருக்கக்கூடிய அந்த 2 நிமிஷம் வீடியோ எல்லாமே ஃபுல் வீடியோ வந்து இதில் இருக்கும். இதையும் பார்த்து அந்த மூவேந்தர் மீடியாவுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவு வந்து இது கொடுங்க. எதற்காண்டி இந்த சேனல் தொடங்கியிருக்கோம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சுருக்கோம், பாருங்கள்.
இம்மானுவேல் சேகருடைய தொடக்கம் என்பது அதிகாரத்தை கைப்பற்றினால் தான் இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகளை களைந்தெறிய முடியும், ஆதிக்கத்தை அடாவடித்தனத்தை தகர்த்தெறிய. என்னுடைய பெயரை ஸ்ரீதேவர் என்று பதிவு செய்து விட்டார்கள். அது எனக்கு துளியும் ஏற்புடையதல்ல, விருப்பமல்ல. நான் தமிழ் திரு செந்தில் மள்ளர் என்றுதான் என்னை அடையாளப்படுத்தி வருகிறேன். நான் தமிழன், என்னுடைய தாய்மொழி தமிழ். ஸ்ரீ என்பதும் தமிழல்ல, தேவர் என்பதும் தமிழல்ல. அதற்கு எந்த பொருளும் இவர்கள் சொல்லவில்லை. எனவே அது போன்ற பெயர்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. தம்பிகள் செய்த தவறுக்கு என்னை பற்றி இழிமுகங்கள் பேசுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. பாண்டியர் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள் யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை. பாண்டியருடைய மரபை சார்ந்தவர்கள் நாங்கள் என்பதற்கு செங்கோட்டை தென்காசி பகுதியிலே எங்களுக்கு நில ஆவணங்கள் இருக்கிறது. இதுபோல பாண்டியராசா கோயில் வழிபாடுகளை நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறோம். பாண்டியர் ஊர் பெயர்கள் எங்களுக்கு வாய்த்திருக்கிறது. வீரபாண்டியபுரம், சுந்தரபாண்டியபுரம், பராக்கிரம பாண்டி, அழகிய பாண்டியவன் என்று ஊர் பெயர்களை இங்கு மட்டுமல்ல ஈழத்திலும் நாங்கள் தாங்கி வருகிறோம். பகுதியில் பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி சேதுபதி ஆட்சியை மறவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்கிற வரலாற்று ஆவணம் எனக்கு. பாண்டியர் என்றால் யாராக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், மறவர்களாக இருக்கட்டும், கள்ளர்களாக இருக்கட்டும், கோனார் சமூகமாக இருக்கட்டும், எந்த சமூகமாக இருக்கட்டும், உங்களுக்கு வரலாறு இருந்தால், அதற்கான ஆதாரம் இருந்தால் நீங்கள் பேசிக்கொள்ளலாம். இல்லை உங்களுடைய பெருமைக்காக, போலி குலப்பெருமைக்காக கூட நீங்கள் பேசிக்கொள்ளலாம். அதற்கு நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் ஒருபோதும் இடையூறாக இருக்க மாட்டோம். ஆனால் எங்களை பாண்டியர்கள் இல்லை என்று எவர் சொன்னாலும் அதை எதிர்த்து முறியடிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு.
இதோட முழு வீடியோ மூவேந்தர் 2ல் போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த சேனலுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் Moovendar Media 2 சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.